ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா கொஞ்சம் மீன் தான் கிடச்சிருக்கு. இந்த மீனை போட்டு தான் நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா போட்டு ஒரு ருசியான மீன் குழம்பு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க எப்பவும் போல மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். அந்த மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற முடியும், நம்மள்ட்ட வந்து கருவாடு எல்லாமே இருக்குது. நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா, மீன் பொரியல் மசாலா இருக்குது. உங்களுக்கு கருவாடு மசாலா தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோம். உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறோங்க சொந்தங்களே. சொந்தங்களே, மீனை நம்ம வெட்டுறதுக்காண்டி தண்ணியில் அப்படியே ஊற போட்டோம். நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ வெட்ட போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டு கறிக்கு என்னென்ன மீன் எடுத்திருக்கோம்னா ஊடக மீன், தரலை மீன், அது போக கிளைக்கான் மீன். இந்த ஊடக மீன்லாம் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்க அருமையாக இருக்கும் சொந்தங்களே. சதப்பகுதி ஊடக மீன்லாம் கிடைச்சா வந்து வாங்கி சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன்களை போட்டு தான் நாங்கள் ருசியாக இப்போ குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம்.
தரலை மீனுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமே.
தரலை மீனும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். அதே எனக்காக இந்த கிளைக்கான் மீன் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கும் நல்லா கொடுக்கலாம். இந்த கிளைக்கான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவியக்கறி, புளிலா தண்ணி ரெடி பண்ணலாம் சொந்தங்களே. குழம்பு
நாங்கள் உங்களுக்கு தரலைன்னு சொல்லலை, அந்த மீன் பேர் தரலை. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி.
இந்த மீன் பேர் தரலை மீன், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கிளைக்கான் மீன் நல்லாயிருக்கும். கிளைக்கான் மீன்லாம் ரேட்டு கூட. குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து இதான் கொடுக்கணும். அவியக்கறி வச்சு கொடுக்கலாம், புளிலா தண்ணி ரெடி பண்ணலாம். நம்ம சேனலில் ஏராளம் நேரம் பண்ணியிருக்கோம் சொந்தங்களே. வாங்கி உங்கள் பகுதியில் கிடச்சா சமைச்சு ருசியாக சாப்பிடுங்க சொந்தங்களே. மீனை வெட்டுறது எல்லாருமே வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க. நானுமே மீனை வெட்டி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டேன். மீன் குழம்பு வைக்கவும் எல்லா பொருளுக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் போங்க சொந்தங்களே. நம்மளுக்கு என்ன சூடாயிருச்சு, வெந்தயம் போட்டுக்கிறோம். ஆ இரு இரு தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். வெட்டி வச்சு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். தேவையான தக்காளி சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, எண்ணெயிலே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். சொந்தங்களே, நமக்கு எண்ணெயிலே தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்குவாங்க. மீன் குழம்பு மசாலா மீன் குழம்புக்கு மட்டும் இல்லை சொந்தங்களே, நம்ம எல்லா வீடியோ பதிவிலும் சொல்லியிருக்கோம், எல்லா குழம்புக்குமே பயன்படுத்தலாம்னு. நீங்களும் ஒரு முறை நம்மள்ட்ட நம்ம வீட்டு மசாலா வாங்கி பயன்படுத்தி பாருங்க, டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். இப்போ மசாலா சேர்த்துக்கிறோங்க சொந்தங்களே. இந்த மசாலாவோடைய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க.
சொந்தங்களே, குழம்பு நல்லா நம்மளுக்கு கொதிச்சு கொஞ்ச நேரம் வத்தி வரட்டும். நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை சேர்த்துக்குருவோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காயும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. குழம்போட மீன் கொஞ்சம் நேரம் கிடந்து நம்மளுக்கு வத்தி வரட்டும். சொந்தங்களே, நம்ம வீட்டு மசாலையை வச்சு ஒரு ருசியான மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இறக்கி வச்சுக்கிருவாங்க. அம்மா தான் சாப்பிடுவோமா? ஹாய் சொந்தங்களே, நம்ம சமையல் வேலையை முடிச்சாச்சு. சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுமா அக்கே?
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் சொந்தங்களே,
நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. ஒரு சில சொந்தங்கள் லைவ்ல சொன்ன மாதிரி மீன் குழம்பு வச்சாச்சு. ஒவ்வொரு மீனுமே அவ்வளோ சுவையாக இருக்கும். குழந்தைகள் கொடுக்கறதா இருக்கட்டும், நம்ம நாக்கு டேஸ்ட்டுக்காக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு அல்டிமேட்டான மீனை வச்சு தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து குழம்பு ரெடி பண்ணியிருக்கோம். அது நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலாங்க, வேற லெவலில் இருக்கும். என்னத்தான் சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க.
நீங்கெல்லாம் சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லிருங்க. சோறும் சூடா இருக்கு, குழம்புமே நம்மளுக்கு சூடா இருக்கு, கையை வைக்க முடியல.
பாத்தீங்களா சொந்தங்களே, ஒரே மசாலால டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கு. சில பேர் வந்து மிஸ் பண்றீங்க, வாங்கி ட்ரை பண்ணி வச்சு பாருங்க சொந்தங்களே.
சரியான சூடு.
மீன் அதுக்கு மேல டேஸ்டா இருக்கு.
தரலை மீன் இருக்குல்ல சொந்தங்களே, இது பெரிய சைஸாக வரும், இப்படி மினிமம் சைஸும் வரும். நீங்கள் சின்ன சைஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, பெரிய சைஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, தரலை தரலை தான். நம்ம கையில் இருந்தாலே அது பேர் தரலை தான். ஆனால் இன்னொருத்தருக்கு கொடுக்குறதுக்கும் மனம் வராது. தரல, நான் இந்த மீனை தரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி இருக்கும். டேஸ்ட் அப்படி இருக்கும். இதே வடிவமைப்புல தான் பசந்தின்னு சொல்கிற ஒரு மீன் இருக்கும் தரலை மாதிரியே. ஆனால் தரலை மீன் டேஸ்ட்டுக்கு வந்து பசந்தி வராது. பசந்தி அந்த அளவுக்கு டேஸ்டாகவே இருக்காது. தரலை மீன் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மேல புள்ளி புள்ளியா இருக்குமோ, கருப்பு கருப்பு புள்ளியா பசந்தி.
என்னது? ம் ஏன் நம்ம வீட்டில் சமைச்சிருக்கோம்.
அதான் அது இப்படித்தான் வட்டமா இருக்கும். ம் இது பார்க்கையில வந்து காரா மீனை பார்த்த மாதிரி இருக்கும் ஒரு சில நேரம்.
அதே மாதிரி சத ஊடகம் இருக்குல்ல சொந்தங்களே, குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான மீன். எப்படித்தான் இருக்கு? எப்படி இருக்கு?
முட்டை
ம் சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க தங்கம்.
ஏன் குழந்தைகளுக்குலாம் கொடுக்கலாம்னு சொல்றோம்னா, ஊடக மீனா சதை மட்டும்தான் அதுல வந்து அதிகமா இருக்கும் சொன்னாங்களே. குழந்தைகளுக்குலாம் ஏற்ற மீன் கூட சொல்லலாம். அழகா சதை பகுதியில எடுத்து கொடுக்கலாம். உங்க பகுதியில ஊடக மீன், இந்த தரள மீன்லாம் கிடைச்சா குழந்தைகளுக்கு எளிமையா வாங்கி ருசியா சமைச்சு கொடுங்க.
சாப்பிடு சாப்பிடு. இந்த தரலை மீனும் பெருசாக கிடைக்காதுங்க. இது மற்ற மீன்களை மாதிரி அதிகமான வரக்கூடிய மீன்கள் கிடையாது. வர்ற நேரங்கள்ல அப்படி நம்ம வீட்டு கறிகளுக்கு எடுத்துட்டு வர வேண்டியதுதான். மற்ற மீன்களை மாதிரி அதிகமாலாம் பார்க்க முடியாது. என்னத்தா
டேஸ்டான மசாலா, ருசியான மீன் ரெண்டையும் வச்சு குழம்பு சாப்பிட எப்படி இருக்கும் தெரியுமா? சொல்லவே முடியல. டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். சூடாவே இந்த டேஸ்டா இருக்கு. குழம்பு சூடா இருக்கும்போது இந்த டேஸ்டா இருக்கு நாக்கு ருசிக்கு. இந்த குழம்பு ஆறுனதுக்கு அப்புறம் அது ஒரு தனித்துவமா டேஸ்டா வரும். இந்த குழம்ப நாளைக்கு வச்சு சுண்டை வச்சு பழைய கஞ்சி கொடுத்தோம்னா வேற லெவல்ல இருக்கும். ஆனா நம்ம வீட்டை பொறுத்த அளவுக்கு மிஞ்சாது. ஒரே நாள்ல நாங்க முடிச்சிருவோம் சொன்னாங்களே.
இப்படி சைஸ் தரலை மீன்கள் வந்து கடைகளுக்கு வர்றது ஒரு கடினமான ஒரு விஷயம் தான் இருக்கும். இந்த தரலை மீன்ல பெருசா வரும், அதுல பசந்தி வந்து ரொம்ப ரொம்ப வெள்ளையா இருக்கும். ஆனா தரலை மீன் மாதிரி தான் பாக்குறதுக்கு இருக்கும். அதனால பசந்தியை வாங்காதீங்க. இந்த தரலை மீன் வந்துச்சுன்னா வாங்கி கண்டிப்பா சாப்பிடுங்க. எப்படியும் பெரிய சைஸா வந்துச்சுன்னா கண்டிப்பா கடைகளுக்கு வரும், வாங்கி சாப்பிடுங்க. நாங்க சொன்னது உங்களுக்கே புரியும். சின்ன சைஸே வந்து இவ்வளவு டேஸ்டா இருக்குன்னா அப்ப பெரிய சைஸ் எந்த அளவுக்கு இருக்கும்னு யோசித்து பாருங்க. அப்படிதான்
சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் இந்த ருசி. சாப்பிடாத சொந்தங்களுக்கு நாங்க சொல்றோம், ஒரு முறை வாங்கி சாப்பிடுங்க. டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கு.
சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
மீன் தரவாப்பா? வேணாமா?
அது எனக்கா நம்மகிட்ட வந்து கருவாடு எல்லாம் இருக்கு சொந்தங்களே. நெத்திரி கருவாடு மூடை எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
மீன்
நம்ம வீட்டு மசாலா இருக்குது. ஒரே மசாலால நீங்க எல்லா குழம்புமே ட்ரை பண்ணலாம். மீன் குழம்பு மட்டும் இல்ல, எல்லா வகையான குழம்பும் வைக்கலாம்.
ஏன் அப்ப எடுத்து வைப்பா.
மீன் பொரியல் மசாலாவும் இருக்கு நம்மள்ட்ட.
ம்
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுக்கும், உடனே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறோங்க. சிறப்பாக சமைச்சு குடும்பத்தோட ருசியா அல்டிமேட்டான ஒரு சுவையில சாப்பிட்டுருவீங்க.
ஆ ஓகே ஓகே. ம் நம்ம சொல்றதுனாலயோ நம்ம வீடியோ பதிவா நீங்க பாக்குறதுனாலயோ நம்ம லைவ்ல பேசுறதுனாலயோ எதையுமே நீங்க தெரிஞ்சுக்கிற முடியாதுங்க. நீங்க வாங்கி சமைச்சு சாப்பிட்டா மட்டும்தான் நாங்க சொல்றதை நீங்க தெரிஞ்சுக்கிறவே முடியும். டேஸ்ட் அவ்வளோ ஒரு அல்டிமேட்டா இருக்கும். உங்களுக்கு மீனோ கருவாடோ மசாலோ எது தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணா போதும், உங்களுக்கு சிறப்பாக நாங்கள் பண்ணி தந்துருவாங்க. சரியான பசியா இருக்கு. நம்ம வீடியோ பண்ணிக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சோம்னா பேசிக்கிட்டே இருப்போம். அதனால வீடியோ முடிச்சுட்டு திருப்தியா உட்காந்து சாப்பிடுவோம். சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட சில ஆர்வங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு எப்பொழுதுமே வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறோம். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க சொந்தங்களுக்கு. டாடா, போயிட்டு வர சொந்தங்களே.
டாடா.